வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்மல்லோ. மஷ்மல்லோ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ வந்திருக்கு. நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மெட்டீரியல் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். நம்ம லாஸ்ட்டாக த்ரீ டுவெண்ட்டி போட்டோம், இப்போ ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடு. இதில் உருவம் போட்டிருக்கு, வேணுங்கிற சகோதரர்கள் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் இருக்குது, இதில் எல்லாமே சூப்பராக இருக்குது. துணி அருமையான துணி, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. மஷ்மல்லோ இது. இதை பாருங்கள், மஷ்மல்லோவில் ஜரி ஜார்ஜெட்டு, ஜரி காஞ்சி பார்டர். இதுலேயும் வந்து உருவம் தான் போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது. ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை, மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது. மேஷ்மல்லோ இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் உருவம் போட்டிருக்கு. வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க. நம்ம நேற்று போட்ட டோலா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதில் இருக்குது என்ன கலெக்ஷன் வேணுங்கிற சகோதரிகள் வந்து நேரில் வந்து கூட வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அடி தூளாக இருக்குது கலெக்ஷன். முத முதல்ல நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. மேக்ஸிமம் எல்லா சேர்லேயுமே ப்ளவுஸ் இருக்குமா. இதில் ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை, மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன். இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது, அருமையான டிசைன். லாவெண்டரில் க்ரீன். பாருங்கள், டெய்லி யூஸ் ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் உருவம் போட்டிருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட்டு, ரொம்ப அருமையான கலெக்ஷன், சூப்பரான டிசைன்ஸு, சூப்பரான கலர்ஸு. எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான், எல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணனா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே கொடுத்துறேன். தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க. த்ரீ ஹண்ட்ரடு ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் போட்டிங்கன்னா த்ரீ எயிட்டி போட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணி வீடு தேடி வந்துடும். இது ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி வரும், எயிட்டி ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ். உங்களுக்கு பீஸ் நிறையா எடுக்க நிறையா எடுக்க உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கம்மியாகும்மா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கம்மா, எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே மஷ்மல்லானாலே துணி அருமையாக இருக்கும். மஷ்மல்லாங்கிறது கிளாத் பேர், இப்போ தான் ரீச் ஆகுது. இன்னும் ஒரு சில ஊர்களெல்லாம் இந்த துணியே வரல. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு சில ஏரியாவில் மட்டும்தான் இந்த சேரீ கிடைக்கும். அதனால் நீங்கள் ஜாயிண்டில் கிடைக்குது, நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மஷ்மல்லாவில் காஞ்சி பார்ட்ரு, ஜரி பார்ட்ரு எப்படி இருக்குது பாருங்கள்.
கலர்ஸ் எல்லாமே அடிதூளான கலர்ஸுமா. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ஃபுல் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் வருதுமா. ஏன்ட்டே இதில் வந்து ஃபுல் சாரீ மிஸ்பிரிண்ட் சாரீ வருமா, ஃபோர் ஃபிஃப்டி போடுவேன். உங்களுக்கு ஜாயிண்ட்டுங்கிறனால த்ரீ ஹண்ட்ரட் வருது. இதே வந்து ஃப்ரெஷ் பீஸு ஃபுல் சாரீ வந்து நைன் ஹண்ட்ரட் வருது. உங்களுக்கு வந்து நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரீ வாங்குற காசுக்கு இதில் மூணு சாரீ வாங்கிடலாம். டெய்லி ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். பார்ட்ரு பாருங்கள், நல்லா ஹைலைட்டாக இருக்குது. நல்லா யூனிக்கான கலெக்ஷன்மா இது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபர் த்ரீ ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு சாதாரண பூனம் சாரீ கூட கிடைக்காதுமா. உங்களுக்கு மஷ்மல்லாவே தர்றேன் த்ரீ ஹண்ட்ரடுக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் லாஸ்ட் டைம் வந்து த்ரீ டுவெண்ட்டி போட்டது. உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணியே தர்றேன். நம்ம சகோதரர்களுக்காண்டி இருபது ரூபா கம்மி பண்ணியே போடுறேன் நான். இங்கே பாருங்கள், மஷ்மெல்லோ சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு, கலர்ஸு, பார்டர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது, அடி தூளாக இருக்குமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது பட்டர்ஃப்ளை போட்டிருக்கு. இந்த பார்டர் வந்து காஞ்சி பார்டர், நல்லா ஹைலைட்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதோ தெரியல, நேரில் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். காமிச்சதில் மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே ப்ளவுஸோடு தான் வந்திருக்கு. நிறையா சகோதரிகள் வந்து ப்ளவுஸ் இருக்கான்னு தான் மெயினாக கேட்குறீங்க. அதனால் ப்ளவுஸ் இருக்கிறதாவே கொஞ்சம் பார்த்து தான் செலெக்ஷன் பண்ணி வாங்குகிறேன். பாருங்கள், நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட அந்த சித்தார்த் காட்டன் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. இன்னமுமே நிறையா சகோதரர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இன்னும் ரெண்டு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேன். வந்தோடனே ரம்ஜான் முடிஞ்சு வீடியோ போடுவேன், பார்த்து எடுத்துக்கோங்க. ஃப்ரைடே வரைக்கும் தான் கடை. ஃப்ரைடேலேருந்து லீவு ரம்ஜான் வரைக்கும். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டே ரம்ஜானாக இருந்தால் மண்டே லீவு. ஓகேங்களா? வரக்கூடிய சகோதரிகள் இன்னும் ரெண்டு நாள் தான்மா கடை இருக்கும், வந்து வாங்கிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அடி தூளாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த டிசைனில் மட்டுமே அஞ்சு ஆறு கலர் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மேஷ்மெல்லோனா துணி வந்து அப்படியே சும்மா பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இதுதான் மேஷ்மெல்லோ. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. பாருங்கம்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்குது, யூனிக்காக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரே டிசைனில் நாலு கலர் அஞ்சு கலர் வருது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது நீங்கள் வந்து ஃப்ராக்கு தைக்கணுன்னா கூட தைச்சிக்கலாம், சாரியாக வேர் பண்ணாலும் வேர் பண்ணலாம், ஃப்ராக் தைக்கணுன்னா ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கணுன்னா கூட தைச்சிக்கலாமா. நான் கீழே வந்து ஜரி பார்டர் வரனால நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல் கூட தைக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அருமையான கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அருமையான கலெக்ஷன். பாருங்க, அடிதூளான கலெக்ஷன். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவலில் இருக்குமா. பாருங்க, இது பாருங்கம்மா, எல்லாமே மஷ்மல்லா. மஷ்மல்லாவில் ஃபாயில் பிரிண்ட்டு. பாருங்க, எல்லாமே மஷ்மல்லா தான். ஆமாம், இது பாருங்க, மஸ்டர்டு நல்லா லாங் பார்ட்ரு சூப்பராக இருக்குது மஸ்டர்டில். இது பாருங்கள், வைலட்டு. எல்லாமே அட்டகாசமான கலருமா, எல்லாமே சூப்பரான கலரு, சூப்பரான டிசைனு. இது பாருங்கள், கலம்கரி டிசைனு, மான். இது பாருங்கள், மயில். இது மயில் இருக்குமா, மயில். இந்த பாருங்கள், பீகாக். இது பாருங்கள், ரெட்டப்பட்டா பார்டர், கலம்கரி டிசைன். எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸு. இன்றைக்கி வந்திருக்கிற பீஸ் எல்லாமே லிமிட்டெட் ஸ்டாக் தான். வேணுங்கிற சகோதரிகள் மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இங்கே பாருங்கள், பிங்க்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொக்கு போட்டது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக இந்த எல்லோ கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது துணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமா, அட்டகாசமாக இருக்குது துணி. அப்படியே சும்மா ஜக்கார்டு இருக்குது, இதில் அப்படியே ஜக்கார்டு டிசைன் இருக்குது. இது வந்து ஜரி லைன்ஸ், இதுவும் கான்ட்ராஸ்ட் பார்டரு. இதுக்கு வந்து எல்லோ கலர் ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. இந்த ரெட்டுக்கு எல்லோ கலர் ப்ளவுஸ் போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ அடித்தூளாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுவும் கலம்காரி ரெட்டப்பட்ட பார்டர். ரெட்டப்பட்ட பார்டரு நல்லா இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இல்லை பாருங்கள், மஷ்மல்லாலாம் நல்லா பியூர் மஷ்மல்லா, ஒரிஜினல் மஷ்மல்லா இது. இது பாருங்கள், அவ்வளோதான் அவ்வளோதாம்மா இன்றைக்கி கலெக்ஷன். இன்றைக்கி பார்த்தது எல்லாமே மஷ்மல்லா. மஷ்மல்லாவில் வந்து ஜாயின் சாரி பார்த்துருக்கோம். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், த்ரீ ஃபிஃப்டி போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். அட்ரஸ் போடக்கூடிய சகோதரர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கரெக்டாக அட்ரஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.